என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை இன்றைக்கு தானியேல் 2:21 இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான நாள். இந்திய தேசத்திலே 2024ஆம் ஆண்டின் பாராளுமன்ற தேர்தல் தொடங்குகிற நாள். நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த எலெக்ஷன் இன்றைக்கு ஆரம்பிக்கிறது. அப்ப nation is a democratic nation. நம்முடைய தேசம் ஜனநாயக தேசம் அப்படின்னு என்று சொல்லும்போது மக்களால் ஆளப்படுகிற தேசமாயிருக்கிறது. ராஜாக்களை தள்ளுவதற்கும் ராஜாக்களை ஏற்படுத்துவதற்கும் நம்முடைய கையிலே கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாள் உங்களுடைய அதிகாரத்தினால் நீங்கள் நம்முடைய தேசத்தை ஆள்பவர்களை தேர்ந்தெடுக்கும்படியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தினால் ஒருத்தர் விடாம இதை பார்க்குற எல்லாரும் நீங்க கண்டிப்பா இந்த நாள்ல போய் நீங்க ஓட்டு போடுங்க. ஆமென். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஓட்டு உரிமையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். போர்ச்சுகீஸ் தேசத்தின் ஜனங்கள் இந்தியாவிலே வந்து குடியேறினார்கள். அவருடைய வியாபாரங்களுக்காக குடியேறினார்கள். அப்பொழுது போர்ச்சுகீசுடைய ராஜா ஜான் 3 என்பவர் போப்புக்கு ஒரு விண்ணப்பம் வைத்தார். நாங்க இந்திய தேசத்திலே வியாபாரம் செய்யும்படியாக அநேக ஸ்தலங்களிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே உள்ள இந்தியர்களுக்கு, இங்கே உள்ள போர்ச்சுகீயர்களுக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக போப் அவர்கள் புதிதாய் உருவாக்கப்பட்ட சொசைட்டி ஆஃப் ஜீசஸ் என்ற ஸ்தாபனத்திலிருந்து நீங்கள் மிஷினரிகளை அனுப்ப வேண்டும், குறிப்பாக பிரான்சிஸ் சேவியர் என்கிற மிஷினரி அனுப்ப வேண்டும் என்று அவர் விண்ணப்பித்தார். அதே போல பிரான்சிஸ் சேவியர் இந்திய தேசத்துக்கு வந்தார். அவர் மூலமாக சொசைட்டி ஆஃப் ஜீசஸ் இந்திய தேசத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள் அந்த ஸ்தாபனத்தின் மூலமாக, பிரான்சிஸ் சேவியர் மூலமாக ரட்சிப்புக்குள்ளாக வந்தார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் தெரிந்தெடுக்க வேண்டிய ஒரு அரசாங்கம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், சுவிசேஷத்திற்கு திறந்த வாசலை உடைய அரசாங்கம்.
ராஜா ஜான் 3 அவர்களைப் போல ரட்சிக்கப்படாத கிராமங்களுக்கு, இயேசு கிறிஸ்துவை அறியாத கிராமங்களுக்கு சபைகளை ஸ்தாபிக்கிற ஒரு அரசாங்கமாக, ஊழியர்களை அனுப்புகிற ஒரு அரசாங்கமாக கர்த்தர் இந்த தேசத்திலே அமைக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசாங்கம் அமைப்பதற்கு உங்களுடைய ஓட்டுரிமையை நீங்கள் பயன்படுத்தும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தேவன் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவராக இருக்கிறார். அந்த அதிகாரத்தை இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பிசாசின் தலையை நசுக்கி நாம் ஜெயம் எடுப்போம். இது உங்கள் ஜெயத்தினால். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.